தமிழக அரசுக்கு எதிரான கருத்து தெரிவித்ததாக, அதாவது கரூர் துயர சம்பவத்தில் யூடியூபர் மாரிதாஸ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு அவருடைய வீட்டில் வச்சு, நீலாங்கரை வீட்டில் வச்சு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே இது போல வந்து இந்த கரூர் துயர சம்பவத்துல பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிற வகையில வதந்தி பரப்புனவங்க மேலெல்லாம் நாங்கள் கைது செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க காவல்துறையினர். அதுபோல 25 பேர்கள் மேல வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில இன்னைக்கு வந்து மாரிதாஸ் அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனா மாரிதாஸ் வந்து என்னெல்லாம் பதிவுகள் வந்து போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா, அவர் வந்து அதாவது நிகழ்ச்சி நடத்தின இந்த பிரச்சனைகளுக்கு காரணம்னு வரும் பொழுது ஒரு 50% நிகழ்ச்சி நடத்தினவங்களையும் சாரும், 50% அரசனுடைய ஃபெயிலியரையும் சாரும், இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம ஒரு கடைசியாக அவர் என்ன சொல்லியிருக்கார், இன்னைக்கு வந்து நீதிமன்றத்துல வந்து விஜய்க்கு எதிராக இந்த திமுக ஒரு நாடகம் நடத்தி இருக்கிறது, அதை பற்றி நான் வந்து ஒரு வீடியோ வெளியிட போறேன், குறிப்பாக செந்தில் பாலாஜி பத்தி நான் அதில் வந்து சொல்ல போறேன், வீடியோ வெளியிட போறேன் அப்படின்னு அவர் பதிவிட்டிருந்தார். அதற்கு அடுத்துதான் இந்த கைதும் நடந்திருக்கிறது. தொடர்ந்து அவர் வந்து இந்த விவகாரத்துல வந்து செந்தில் பாலாஜி விசாரிக்கப்பட வேண்டியவர் அப்படிங்கிறதையும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். அது இல்லாம ஏற்கனவே கோர்ட்டு வந்து விஜய் வந்து ஒரு நல்ல தலைவரா, ஒரு தலைவர் பதவிக்கு ஒரு அழகில்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை எல்லாம் சொல்லும் பொழுது அதையெல்லாம் அவர் எதிர்த்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த மாதிரியான போஸ்டுகளை அவர் போட்டிருப்பதற்காக இப்ப இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ஒரு அயோக்கியத்தனமான அரசு என்பதையும் விட ஒரு அடக்குமுறையை மட்டுமே கையில் வைத்துக் கொண்டு செயல்படக்கூடிய ஒரு அரசுங்கிறதுக்கு இதையும் கூட ஒரு உதாரணம் இருக்க முடியாது. அரசுக்கு எதிரான கருத்தை இவர்கள் பதிவிட்ட காரணத்தினால் கைது செய்யப்படுகிறார். சரி, அரசுக்கு எதிராக எவ்வளவோ விஷயத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்களே சொல்றாங்களே மத்திய அரசுக்கு எதிராக, அப்ப அரசுன்னா மாநில அரசு மட்டும்தானா? இந்த கேள்வி வரும்ல. அப்ப நீங்க இந்த மாதிரி கருத்து தெரிவிப்பது என்றால் அப்ப இந்த அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிப்பது என்பது சட்டம்னு எந்த இடத்துல இருக்கு சட்டத்துல? அதனால டார்ச்சர் பண்ணணும்னு முடிவு பண்ணிவிட்டீங்க. விஷயம் வேற ஒண்ணும் இல்லைங்க. செந்தில் பாலாஜியை எடுத்து எதிர்த்த பதிவு என்பது இன்று வரப்போகிறது. அதனால செந்தில் பாலாஜியை எதிர்த்து யாருமே எதுவும் பேசிடக்கூடாது தமிழ்நாட்டுல. அதாவது இந்த Caesar's wife is beyond சஸ்பிஷன்ங்கிற மாதிரி Senthil Balaji is beyond law. ஏன்னா அவர்கிட்ட சுப்ரீம் கோர்ட்டே கேட்கும், உங்களுக்கு பெயில் வேணுமா இல்லைன்னா அமைச்சர் பதவி வேண்டுமா, நீங்களே முடிவு செய்யுங்கள்.
அமைச்சர் பதவி
அவர் டாஸ் போடுவார். அவர் என்ன முடிவு பண்றாரோ அதுக்கப்புறம் தான் சுப்ரீம் கோர்ட்டே செயல்படுது. ஸோ அவர் அவ்வளோ பவர்ஃபுல். அதனால நீங்க வந்து சாதாரண ஒரு யூடியூபர் மாரிதாஸ் வந்து பேச முடியுமா அப்படிங்கக்கூடிய நிலைமை இன்னைக்கு தமிழகத்தில் வந்திருக்கிறது. நான் ஏற்கனவே முதல் முறை இந்த டிவியில இப்ப மாரிதாஸ் அந்த கருத்தை என்ன சொன்னார்னா முழுக்க கேட்கல. ஆனா இதே விஷயத்தை தான் இந்த சம்பவம் வந்த முதல் நாளே நான் சொன்னேன், ரெண்டு பக்கமும் தவறு இருக்குன்னு. நம்ம ஸ்ரீ டிவியில நம்ம இதுக்கு ஒரு முழுமையான வீடியோ போட்டிருந்தோம். இது சம்பவம் நடந்த உடனே நான் தனியாக இந்த விஷயத்தை பத்தி போட்டிருந்தேன். அதே கருத்து தான் நீங்க மாரிதாசன் சொல்லியிருப்பா அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் முழுசா அந்த வீடியோ பார்க்கல.
அடுத்தது நம்ம இன்னொரு விஷயத்தை அதை கவனிக்கணும். நீதிமன்றத்தை பத்தி சொல்லியிருக்கார். ஸோ அப்ப நீதிமன்றம் வந்து இவர் ஒரு தலைவருக்கு அழகானவரா? ஏன் இதே கேள்விகளை நீங்க வந்து கள்ளக்குறிச்சியில சாராயச்சாவுக்கு முன்னாடி, அதற்கு ஒரு மாதம் முன்னாடி தானே மரக்காணம் பக்கத்திலையும் நடந்தது. மீண்டும் அதே மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்கிறது. அப்ப இது ஒரு உள்துறை அமைச்சருக்கு அழகான நீதிமன்றம் கேட்டுதா?
கேட்கல.
கேட்டிருக்கணும்ல. சரி, அது வேணா. தினேஷ்னு 13 வயசு பையன் விழுப்புரத்துல கொடிக்கம்பம் கட்டுறதுக்கு திமுக கொடி கட்ட ஏறினதுல வந்து எலக்ட்ராக்யூஷன்ல இறந்து போன. அப்படி கிருஷ்ணகிரி பக்கத்துல ஊத்தங்கரையில அங்க ஒரு கொடியை எடுப்பதற்காக மந்திரியின் உத்தரவின் பேரில் எடுக்க போனவர் செத்து போன. அப்படி அதுக்கப்புறம் கருணாநிதிக்கு உள்ள விழா நடத்துவதற்கு திருவண்ணாமலையில போஸ்ட் கம்பத்துல ஏறி ஒருத்தர் இறந்து போன. அப்படி திமுக கொடிக்கம்பம் இது பண்ண அப்படின்னு எல்லாம் செய்திகள் வரும்போது ஏன் திமுக மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லல? சரி, இப்போ கொஞ்சம் ஆளுகள் இந்த விஜய் மாநாடு வந்த உடனே தவெகவை கைது செய்ய வேண்டும்னு கொஞ்சம் செயற்பாட்டாளர்கள்லாம் புறப்பட்டாகலாம். நியாயம் என்ன? இந்த ஒரு கட் அவுட் ஒன்று திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு ஆட்டோ மேல விழுந்துச்சு, உதயநிதி கட் அவுட். அப்ப கட் அவுட் வைத்த திமுகவை தடை செய்ய வேண்டும்னு ஏன் அன்னைக்கு யாரும் கிளம்பல? எந்த இடத்துல இந்த இடத்துல நீங்க வந்து மாரிதாஸை இப்ப நீங்க வந்து இப்ப கைது பண்ணி பார்க்கணும். கடைசியா வந்த செய்தி அவரை வந்து விசாரணையை முடித்து அனுப்பி விட்டார்கள்னு தான் நான் செய்தி கேள்விப்பட்டேன். நல்ல விஷயம். நான் இன்னொரு விஷயத்தை சொன்னதை நான் மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். புதியதாக பொறுப்பு டிஜிபியாக திரு வெங்கட்ராமன் அவர்களுக்கு இவங்க கொடுத்தாங்க. அப்ப நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மாதிரி ஒரு பொறுப்பு டிஜிபின்னு ஒருத்தரை போட்டு, ஒரு இன்டெலிஜென்ஸ்ல ஒரு ஆபீசரை போட்டு ஜெகன்மோகன் ரெட்டி காலத்தில் என்ன மாதிரியான அயோக்கியத்தனங்கள் எல்லாம் ஆந்திராவில் நடந்தது, அதே மாதிரி தமிழ்நாட்டில் டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை வைத்து இவர்கள் செய்வார்கள் நான் சொன்னேன். நீங்க பாருங்க, இந்த கரூர் இன்சிடென்ட் முடிஞ்ச உடனே அன்னைக்கு வந்து அந்த போலீஸ் பிரீஃபிங்ல எல்லாம் இருந்தது திரு டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர்கள். அன்னைக்கு நான் எதை சொன்னேன்னு இன்னைக்கு அது அப்படியே நடந்திருக்கு. அப்புறம் இன்னைக்கு இந்த நீதிபதி பல கேள்வி, இவர் தலைவராக இருக்கலாம், அப்ப இதே மாதிரியான கேள்விகள் நீங்க dmk government வந்து அரசாங்கம் நடத்துவதற்கு தகுதி இருக்கிறதா கேட்டிருக்கலாமே. இதே கேள்வி கேட்டிருக்கலாமே. அதாவது எல்லா கட்சிக்காரர்களும் போகும்போது ஏன் தாவேக்காரர்கள் மட்டும் போகவில்லை? ஏன் இதே கேள்விகளை இதுக்கெல்லாம் ஓடிய முதல்வர் ஏன் அன்று கள்ளக்குறிச்சிக்கு போகவில்லை கேட்டிருக்கலாமே. சோ இந்த விஷயத்தை மாரிதாஸ் அவர்கள் கேட்டதுல என்ன தப்புங்கிறேன். இந்த பிரச்சனை நடந்த உடனே நான் இந்த shreetv வீடியோல இந்த எல்லா விஷயத்தையும் கவர் பண்ணி அன்னைக்கே நம்ம பேசிட்டோம். அது நம்ம ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருந்தோம், விஜய் பக்கத்தில் உள்ள தவறுகள் என்ன, எங்க பக்கத்தில் இருக்கிற தவறுகள் என்ன. ஆனால் நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்கும் போது இந்த கேள்வியை நீங்க வேற தப்பு பண்ண அரசியல் வெற்றிக்காரர்கள்ட்ட ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? இப்ப இதே நீதிபதி கேட்டிருக்கணும், இதே வழக்குல கேட்டிருக்கணும்ல. ஏங்க இவ்வளவு அவசரமா போனார் முதல்வர், நான் பாராட்டுறேன், இதே வேகத்தை இவர் ஏன் கள்ளக்குறிச்சியிலையும் அவர் காட்டியிருக்கலாமேன்னு ஒரு வார்த்தையும் கூட சொல்லியிருக்கலாம்ல. தேஞ்சொன்னும் போயிருக்காதுல்ல நாக்கும் பல்லும் கேட்கறதுல. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இது என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து இன்னைக்கு பவரை வச்சு நீங்க வந்து தனிமைப்படுத்துகிறீர்கள் ஒரு ஆளை. ஒரு பொலிட்டிக்கல் பவருக்கு முன்னாடி executive as well as judiciary பக்கவாத்தியம் வாசிப்பது போல் இன்றைய சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. இதான் மாரிதாசோட ஸ்டேட். என்ன தப்பு இருக்கு அதுல? இதான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த மாதிரியான நடவடிக்கைகள் என்பது சட்டவிரோதமானது மட்டுமல்லாமல் குரல் வலையை நெரிக்கக்கூடியது. ஏன் இப்ப right to expression, right to ஸ்பீச்சை பத்தி பேசுற ஒருவேளை இப்ப வாய் திறக்கிறது ரெடியா இல்லையே. இப்ப வந்து எங்க போகுது? இப்ப நீங்க வந்து அந்த மீட்டர் போடலாம்ல. அதாவது ஆதவர்ஜுனாவோடு பதிவு அயோக்கியத்தனமானதால எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அப்ப வந்த உடனே தேசத்துக்குள்ள சாவரனிட்டிக்கு எதிராக பேசலாமான்னு ஆராசா பேசுறான். இந்த ஆளே எவ்வளவு பேசியிருப்பான். அப்போ இந்த சாவரனிட்டி, அப்ப தேசங்க கூடியதை ஏத்துக்காத ஆள் தானே நீ. அன்னைக்கு இப்படித்தானே இந்த ஆள் பேசின அப்படி. அப்புறம் இப்ப மட்டும் எங்க உனக்கு தேசியம் வந்தது? அப்ப ஒன்றியம்னு எல்லாம் சொன்னீங்க, அப்ப தேசியம் இல்லையே. இப்போ உனக்குன்னு வரும்போது தேசியம் வருமா? அப்போ இந்த சட்ட புத்தகத்தில் இருக்கக்கூடிய செக்ஷன்ஸ் எப்படி யாருக்காக பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு இப்ப ஒரு தனி மேனுவலே இருக்கு. அதனாலதான் இந்த புது டிஜிபி அப்பாயின்மெண்ட் வந்த உடனே நான் சொன்னேன், இந்த மாதிரியான செயல்கள் தமிழகத்தில் அதிகரிக்கும். நான் அன்னைக்கு நான் தான் சொன்னேன், வேற யாரும் இந்த விஷயத்த பேசுன மாதிரி தெரியல. நம்ம என்ன சொன்னோமோ இன்னைக்கு அதே மாதிரி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை எப்படி ஏவல் துறையாக செயல்படும் கூடியதை விவரமா சொன்னேன். தயவு செய்து நான் சொன்ன அந்த பதிவை திருப்பி நீங்க ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இது எல்லாம் நம்ம நினைச்ச நான் சொன்ன மாதிரியே தான் நடக்குது. டெம்ப்ளேட் இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரானது. நீங்க வந்து அடக்குமுறையை ஏவி ஜனநாயக குரல் வலைகளை நெருக்க நினைக்கிறாங்க காவல்துறை. இந்த ஆட்சி அதிகாரம் என்றும் இருக்காது என்பதை அதிகாரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். சட்டத்தின் அடிப்படையில் செயல்பட வேண்டுமே தவிர சட்டமன்றத்தில் இருப்பவர்களுக்காக நீங்கள் செயல்படக்கூடாது. இதை காவல்துறையினர் தெரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்கள் நிகழலாம். ஆந்திரால என்ன நடந்தது அப்படிங்கக்கூடியதையும் காவல்துறை அதிகாரிகள் புரிந்து கொண்டு செயல்படுவது அவர்களுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் காவல்துறையை பெரிதும் மதிக்கக்கூடிய ஆள். பல ஆளுகள் காவல்துறையில கண்டிக்கக்கூடிய நேரத்தில் கூட நான் வந்து காவல்துறை இந்த நாட்டிற்கு எப்படி இராணுவம் இந்த நான் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய த்ரெட்டுக்கு ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸோ, உள்நாட்டு விஷயத்துக்குள்ள first line of defence police டிபார்ட்மெண்ட்டுங்கக்கூடியது என்னோட அபிப்பிராயம். மேலே மாற்றுக்கிறது கிடையாது. வேலி பயிரை மேஞ்சாச்சுன்னா அதையும் கூட ஒரு அயோக்கியத்தனம் உலகத்தில் எதுவும் கிடையாது. அதனால இந்த பொறுப்புணர்வு காவல்துறை அதிகாரிகளுக்கு இருக்க வேண்டும். ஏற்கனவே ஒரு பாஸ்போர்ட் கேஸில் பாவம் டேவிட்சன் தேவாசீர்வாதம் இருக்கிறார். ஸோ அவரை மாதிரி எல்லா அதிகாரிகளும் எப்பொழுதும் வெவ்வேறு வழக்குகளில் சிக்குவதற்கு அவர்களுக்கும் வாய்ப்பு வரும் என்று அவர்களும் புரிந்து கொண்டு செயல்பட்டால் நல்லது. பொலிட்டிக்கல் மாஸ்டர்ஸுக்காக வேண்டி நம்ம ரொம்ப ஒரு அளவுக்கு மேலே ஆடிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து காப்பாற்றப்படுவது கஷ்டம் என்பதை இன்னைக்கு பல IPS level officers இன்னைக்கு ஆந்திராவில் ஜெயிலில் இருக்கக்கூடியதெல்லாம் இந்த நாட்டில் நிகழ்ந்திருக்கிறது என்பதை அதிகாரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும் நான் நினைக்கிறேன். தயவு செய்து சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படுங்க. சட்டசபையில் இருப்பவர்களுக்காக சட்டத்தை திரித்து செயல்படாதீர்கள். இது உண்மைக்கும். இது நீங்க வந்து அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் என்பதை விட உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு பெரிய துரோகமாக நீங்க நினைச்சுங்க. உங்க மேல நம்பிக்கையை வைத்துத்தான் இந்த சமுதாயம் இயங்குகிறது. நீங்க இந்த எங்களெல்லாம் காப்பாற்றுவீங்கிற நம்பிக்கையில தான் இந்த சமுதாயம் இயங்குகிறது. இந்த நம்பிக்கைக்கு துரோகம் இழைத்து விடாதீர்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.